அல்லா ஏழலையம்மா, அல்லா ஏழாம இல்லாம ஆயிக்குது, எந்திரிக்க ஏழலையே. அல்லா இவன் எங்கே போனான்னு தெரியலையம்மா. சுடுதண்ணி வச்சுக்கிட்டு வர்றேன்ட்டு போனா, போனவளை ஆளை காணுமே. மாத்திரையும் எடுத்துக்கிட்டு வர சொல்லணும் அப்படியே. ஜொலஹா ஜொலஹா கூப்பிட்டு கத்தவும் ஏழலையம்மா. எந்திரிச்சு உட்காந்தாலும் கிரு கிரு கிருன்னு வருது. என்ன பண்ணுறான்னு தெரியலையே. இந்த வர்றேன் இருங்க மாமி, உங்களுக்கு தான் சுடுதண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறேன். இவ்வளோளுக்கு ஏலாட்டி இருக்கிற மனுஷரை போட்டு ஒடிச்சு எடுத்துருவாங்கம்மா. இருங்க, இந்த வர்றேன், உங்களுக்கு தான் சுடுதண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஹலோ, ஃபோனு வேறு அடிக்குதே, யார்? ஹலோ, அம்மா சொல்லுமா. மாமிக்கு தான் ஏழலை. ஆமாம், 2 நாளாக காய்ச்சன்னு கிடக்குறாங்க. ஆஸ்பத்திரி கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறாங்க. ஆமாம், எல்லாம் பண்ணி பார்த்தாச்சு, மாத்திரையும் கொடுத்து பார்த்தாச்சு. ஜாகிர் ஹுசேன் டாக்டர்கிட்ட வாங்கன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்களா. அவன் என்னை சாவடிச்சு வாங்குறாங்க. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. இவ்வளோ இல்லை வெளியே போய்க்கிறாங்க. இருக்கிறவளுக்கு பெரிய சனியனா ஆக்கியம்மா நமக்கு. ஆமாம், சின்ன கடையில் தான் இருந்தாங்க. அவளுக்கு ஏலாமல் வந்துட்டா அப்படி தான் பண்ணுவாங்க. இருக்கிறவளை போட்டு அலங்கமலங்க அடிப்பாங்க. சத்த நீயாச்சும் வாமா, காட்டிக்கிட்டு வந்துடுவோம் ஆஸ்பத்திரியில். ஆமாம்மா, எனக்கு துணைக்கு ஆள் இல்லாமல் இருக்குது, இவ்வளவும் ஏழாம வைக்கிறாங்க. ஓ, எங்கிட்டு தொலைஞ்சாங்கன்னு தெரியலம்மா. இவ்வளோ இவ்வளோ இப்போ இருந்தால் இப்போ எப்போ இன்னைக்கு ஆகாது இந்த வேலை. நீ வந்துரு சித்தா, போயிட்டு காட்டிக்கிட்டு வந்துடுவோம் ஜாகிர் ஹுசேன் டாக்டர்கிட்ட. ஏன் மாமியை கூப்பிட்டு கத்திக்கிட்டே இருந்தியல? உங்களுக்கு தானே சுடுதண்ணி வச்சுக்கிட்டு மாத்திரை எடுத்துக்கிட்டு வந்தேன். ஒரே மாத்திரையாக திங்காதியம்மா, அந்த பேராசிட்டமாலாக திண்டாலும் ஒத்தால போகும். வாங்க போய் சித்த ஜாகிர் ஹுசேன் டாக்டர்கிட்டால காட்டிக்கிட்டு வந்துடுவோம். அம்மாவையும் வர சொல்லிக்கிறேன். வந்தவொடனே இந்த ஐயப்பக்கான ஆட்டாக்கு ஃபோன் போட்டு வர சொல்லி எல்லாருமா போயிட்டு வந்துடுவோம். சித்த வாங்க. இப்படி இருந்து என்ன பண்ண போறிய? இவன் சின்ன மனுஷர்வலா உடம்பு தாங்குங்கிறதுக்கு வயசாகிடுச்சுன்னா அதுக்கு அதுக்கு தகுந்த பக்குவம் பண்ணிக்கிற வேண்டியது தான். எல்லாத்துக்கும் பயந்து என்ன செய்யறது? வாங்க போவோம். அல்ல தலைக்கு இருக்கிறண்டு வருதம்மா. இப்போ வேற ஏம்பல அம்மாவை வேற வர சொன்னா அதுவே ஏழலைன்னுக்கிட்டு ஈக்குது. நம்ம ரெண்டு பேருண்டாலும் சித்த போயிட்டு வருவோமா? தம்பி எங்கே போய்க்குது?
ஏமாச்சி என்ன பண்ணுது? ஏழலையாம்ல. வாங்க சித்த ஆஸ்பத்திரிக்குனாலும் போயிட்டு வந்துருவோம். ஜாகிர் ஹுசேன் டாக்டர் ஒரு ஊசி போட்டீங்கன்னா நாளைக்கு நட்டமா எந்திரிச்சு உட்காந்துருவிய. வாங்க. ஹலோ ஐயப் கானா வாப்பா. நான் தான் சாச்சி பேசுறேன். செத்த இந்த இதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வரியா வாப்பா ஜாகிர் ஹுசேன் டாக்டர்கிட்ட? மச்சிக்கு ஏழலை. சரிம்மா, சவாரியா போயிட்டு. சரி வாப்பா, கொஞ்சம் வேகமா வரியா? ஏன்னா அதுக்கு மேலே போனால் அங்கே கூட்டமாயிரும். அவரே பாதி கிரிக்கெட்டை பார்த்துக்கிட்டு பாதி தான் பார்ப்பாரு, புலம்பிக்கிட்டு இருப்பாரு. நேரத்தோட போனோம்னா கூட்டம் இல்லாம இங்கே வந்துடலாம் அப்பா. சித்த வர்றியாப்பா? சரிம்மா வாமா. பிள்ளைவெல்லாம் எங்க உள்ள? ஒருத்தரையும் காணோம். எங்க போய்க்குதோ பிள்ளைவோ? அவ்வளோ மதியானம் போனோம். ஆமா, சாச்சி வீட்டுக்கு போறேன்ட்டு இன்னும் காணோம். அங்கே பிள்ளை உள்ள நிற்கிறதுல விளையாண்டுட்டு இப்போ ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தவொடனே போய் கூப்பிட்டுக்கிடலாம்.
இந்த ஆட்டோ ஆரன் சவுண்ட் அட்டேங்குது, யாருன்னு பாருமா. ஐயப்ப நானா வந்து கேட்டு போய் பாரு போ.
ஏம்பல என்ன பண்ணுது? ஏன் என்ன ஏழலையா? எப்போ விழுந்து ஏழலை? முன்னாடியே போய் காட்டிக்கலாம்ல. முத்த விட்டு தான் நீங்களும் காட்டுவீழுவோம்.
இல்லை நானா 2 நாளாக ஏழாமல் தான் இருந்தாங்க. கை கால் வலிக்குதுன்னுட்டு தான் இருந்தாங்க. இன்னைக்கு தான் காய்ச்சல். சரி வாங்க ஆஸ்பத்திரியில் ஜாயிரசண்டை காட்டிட்டு வந்துடுவோம்னாலும் கேட்க மாட்டேன்ட்டாங்க. இப்போ வந்து அதுக்கு தான் அம்மாவையும் வர சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறோம். போய் பார்க்கணும்.
வாங்கலோ, இவர்கிட்ட போனால் 10 மணி ஆக்கிடுவார் ராத்திரி. பேசிக்கிட்டே சாவடிப்பாரு. வேற எங்கேயாவது போய் காட்டி நிற்கலாமே. சரி வாங்கலோ, இப்படி வந்தாச்சு. சரி இறங்குங்க, ஆட்டோ விட்டு பார்ப்போம், போய் பார்ப்போம் என்ன கூட்டமாக்கா இல்லையான்னு.
என்ன வரிசையாக கூப்பங்கடையில் நிற்கிற மாதிரி நிற்கிறீங்களா? இப்போ யாருக்கு பார்க்கணும்? அவங்க மட்டும் முன்னாடி வாங்க.
இவர் ஒரு அகராதிமா. எனக்கு தான் பார்க்கணும் டாக்டர். எனக்கு தான் 2 நாளாக காய்ச்சலாக்குது. நெய்ச்சோறு திண்டா வாய் கசக்குது, பிரியாணி திண்டா வாய் புளிக்குது, என்னான்னு தெரியலை.
எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. அது உடம்புல ஓவர் கொழுப்பு இருந்தால் அப்படி தான் இருக்கும். நீ என்ன பண்ணுறன்னா ஒரு வாரத்துக்கு வந்து நீச்சு கஞ்சியாக குடி, உனக்கு எல்லாம் சரியாயிரும். நீ அல்லாண்டு எந்திரிச்சு உட்காந்துருவா. இப்போதைக்கு ஒரு ஊசி போட்டு விட்றேன், போட்டுக்க, எல்லாம் சரியாயிரும். ரொம்ப கொழுப்பு உள்ளது திங்காத. கல்யாணக்கார வீட்டில் கத்தத்துக்கார வீட்டில் போய் நெய்ச்சோறு பிரியாணி திங்காத. ஆமாம், வீட்டில் வந்து வெறுஞ்சோத்தை வச்சு புளியானத்தை வச்சு முறுக்குவத்தில் பொரிச்சு சாப்பிடு. ஒரு 2-3 மாதத்துக்கு எல்லாம் சரியாயிரும் உனக்கு.
என்ன டாக்டர் இங்கே வந்தாலே 2 குளுக்கோஸ் போட்டு தானே அனுப்புவியே, இன்னைக்கு என்ன ஆச்சரியமாக இருக்குது, ஒரு ஊசி போட்டு அனுப்பி விட்றேங்கிறியா? ஏன் படுக்கிறதுக்கு இது பெட்டு இல்லையா என்ன? இல்லாட்டி வாசலில் வச்சே இப்போ உட்கார வச்சு குளுக்கோஸை போட்டு விட்டுருவீல. புதுசாக அவ்வளோ விற்கிது எல்லாம். அவன் வீட்டுக்கு அனுப்புறேன்னாலும் இவ கூட்டிகிட்டு போக மாட்டா போலக்கே. வாமா வீட்டுக்கு போவான். இப்போ குளுக்கோஸும் வேணாம் கிளுக்கோஸும் வேணாம், ஊசியை போட்டுக்கிட்டு போவான், அதெல்லாம் எல்லாம் சரியாயிரும்.
சரி சரி, ஃபீஸு 100 ரூபா, ஊசி போட்டதுக்கு 50 ரூபா, அதை கொடுத்துட்டு போங்க. 3 பேரும் புலம்பிக்கிட்டு அப்படியே போயிடாம. எதில் வந்திய? ஆட்டோவில் வந்தீங்கனாலே கேடு. நடந்து வா, நடந்து போ, அப்போ தான் உடம்பு ராகத்தாக்கி.
உங்களுக்கு தெரியும், நாங்கள் பார்த்துக்குறோம். நீங்கள் பேஷண்ட்டை பார்க்குற வேலையை மட்டும் பாருங்கள். ஏன் இன்றைக்கி கிரிக்கெட் வரலையா? பார்க்க போட்டு துப்பு வேலை துப்பல.
இந்த அம்மாக்கெல்லாம் விஷ ஊசியை போட்டு விட்டு நிற்கணும், அது தப்பிச்சுக்கிருச்சு.
இப்பதான் உங்க முகம் கொஞ்சம் தெளிவா இருக்கிற மாதிரி இருக்குது. ஆஸ்பத்திரிக்கு அதாவதுக்கு போறது போயிட்டு வந்தா தான் உடம்பு ராகத்தாய்க்கு. சரி சொல்லுங்க, அப்ப நான் கிளம்புறேன். வாப்பா வந்துருவாங்க, தேடுவாங்க. அவள்கிட்ட நான் சொல்லாம வந்தேன். நான் போயிட்டு வரவா? பாத்துக்க மாமியா, நாளைக்கு ஃபோன் பண்றேன்.
எரிமா இட்லி தான் ஊற்ற போகிறேன், சாப்பிட்டுட்டு போ. இப்போ போய் என்ன பண்ண போகிற? 2 பேருக்கு தானே, நீனும் சாப்பிட்டுட்டு வாப்பாக்கும் எடுத்துக்கிட்டு போ. ஆமாம், இப்போ போய் அங்கே போய் மறுபடியும் நீ இதுக்கு மேலே என்னத்தை போய் சுட போகிறா? நானே இட்லி சுடுறேன். மாமிக்கு மட்டும் உப்பு கொஞ்சம் வச்சு கொடுத்துட வேண்டியதுதான். எனக்கு இட்லியும் தேங்காய் சட்னியும் கொடுமா, நாக்கு செத்து வர்றது 3 நாளாக ஒரே கசப்பு. எனக்கு இந்த உப்பு கஞ்சி கிப்பு கஞ்சிலாம் எனக்கு வேணாம்.
ஓ வாயை கட்ட மாட்டாங்கம்மா. வாயை கட்டுனாவளோ சீக்கு ஒளியும். தேங்காய் சட்னி இப்போ வச்சு கொடுத்து மறுபடியும் படுக்கையில் படுக்கிறதுக்கு உப்பு கஞ்சி வச்சு தரேன், குடிச்சா குடிங்க, இல்லாட்டி பட்டுனா படுங்க மாத்திரையை தின்னுப்புட்டு. உங்களோட எனக்கு இயலாது.
எங்க உள்ள இன்னும் மருமவன ஆளை காணோம். எப்போ வருவாங்க? மணி 9 ஆயிடுச்சு. எங்கே போய்க்கிறாங்க? உள்ளூருக்கு தானே இல்லை வெளியூருக்கு எங்கேயும் பட்டுக்கோட்டை கிட்டுக்கோட்டை எங்கேயும் போய்க்கிறாங்களா?
எங்கே தொலைஞ்சாங்களோமா தெரியலை. தொலைகிறவோ சொல்லிட்டா தொலைகிறாக, இங்கே போகிறேன் அங்கே போகிறேன்ட்டு. வர்றப்ப வரட்டு, நமக்கு என்ன இருக்குது, நம்ம சாப்பிட்டுப்புட்டு படுப்போம். ஒரு இதில் வச்சுப்புட்டு வந்து போட்டு தின்னுட்டு படுக்கட்டும், நம்மளுக்கு ஏழலை. எங்கெங்க போயிருந்தே இவ்வளோ நேரம்? ஃபோனு போட்டாலும் ஃபோனு சுவிட்ச் ஆஃபு சுவிட்ச் ஆஃப்னு வருது. எதுக்கு உங்களுக்கு ஃபோனு? மாமி ஏழாமல் இருக்கிறாங்க, ஆஸ்பத்திரிக்கு போகணுன்னு தானே உங்கள்கிட்ட சொன்னேன். எங்கே போய் வெறும் லாத்து லாத்திட்டு வர்றிய?
ஏன்டி கத்துறா? சே சே, அஜா கூட பார்சல் ஒன்று கொடுக்க வேண்டியது இருந்துச்சு, அதை போய் கொடுத்துட்டு வர்றேன். அவளுக்கு எப்போ பாரு ஏதாவது ஒன்று கத்திக்கிட்டே கிடப்பா. பார்சல் கொடுத்துட்டு வரேன். என்ன இப்போ பிரச்சனை? ஆஸ்பத்திரி போனீங்களா இல்லையா?
அதெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. இப்போ உங்களுக்கு பார்சல் கொடுக்கலன்ட்டு தான் இப்போ அழுகுறாங்க. இப்போ ரொம்ப முக்கியம் பார்சல் கொடுக்குறது தான். இங்கே மனுஷா இல்லாமல் அல்லாடிக்கிட்டு கீழே பார்சல் கொடுக்க பிள்ளைகள்கிட்ட கொடுத்தா கொண்டுட்டு போய் கொடுத்துட்டு வருது. இதுக்கு நீங்கள் தான் தூக்கிட்டு லாத்தணுமா பார்சலை?
இதுக்கு தான் வெளிநாடு போகிறவங்க 4 வருஷம் 5 வருஷம் அங்கே இருந்துடுறாங்க. அப்புறம் டார்ச்சர் தாங்க முடியல 2 நாளாலே. இப்போ தான் வந்தேன். அதுக்கெல்லாம் வந்து இப்போ ஈட்டிக்கு போட்டு நிற்கிறாள. பிள்ளை வாங்கடே, பிள்ளை எங்கே ஆளக்கானா கூப்பிட தூங்கிடுச்சா?
பிள்ளைகள்லாம் அங்கே போனது சாட்சி வீட்டில் இருக்குது. எல்லாரையுமே அந்த கொரோனா நேரத்தில் ஆஸ்பத்திரிக்கு அள்ளிட்டாலேயெல்லாம் போங்க போய் கூட்டிக்கிட்டு வாங்க. அதுக்கு தான் உங்களுக்கு ஃபோன் அடித்தேன், பிள்ளைகளை வரையில கூட்டிக்கிட்டு வந்துருங்கன்னு சொல்லலான்ட்டு. உங்கள் ஃபோனு போங்க போய் கூட்டிக்கிட்டு வாங்க. நெத்திர கித்திர கொண்டுற போது வாங்கையே.
என்ன மாமி நல்லா இருக்கேலா? எப்போ வந்தியா? ஆஸ்பத்திரி கூட்ட போகிறதுக்காக வந்தியாலா? ஆ சரி மாமி, சரி மாமி, நீங்கள் போய் படுங்கம்மா. அவங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணிக்கிட்டு கூப்பிடுவாங்க. நீங்கள் போய் படுங்க. நீங்கள் உட்காந்துருக்கீங்க. என்ன ஊசி போட்டாங்களா? என்ன சொன்னாங்க? சரி சரி, நீங்கள் போய் படுங்க போங்க.
சரிம்மா, எனக்கு இருக்கையாலும் இருக்கவும் ஏழலை இடுப்பை திருவுது. நான் போய் சத்து இடுப்பை சாய்க்கிறேன். இட்டலியை கொண்டுக்கிட்டு வா. உப்பு கஞ்சியை கொண்டு வந்தால் மூஞ்சிலே ஊற்றி விட்ருவோம் உனக்கு.
சரி சரி, நான் போய் பிள்ளைகளை கூட்டிகிட்டு வர்றேன். வீடியோவை முடிக்கணும். இந்த போய் பிள்ளைகளை கூட்டிட்டு வந்துடுறாரு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சரி சரி, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க பாப்படியா.
மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.
வேறு ஏதாவது டாப்பிக்கில் வீடியோ போடணுன்னா கமெண்டில் கொடுங்க. Thanks for வாட்சிங் Muthupettai fun.